Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம தங்கச்சி வீட்டு மாட்டு பண்ணையும் ஆட்டு பண்ணையும் சுற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தங்கச்சி வீட்டில் இப்போ கறவையில் மொத்தம் 3 மாடுகள் இருக்குது. இதை போக ஆடுகள் நிறைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் போக கண்ணுக்குட்டியும் 4 கண்ணுக்குட்டிகள் இருக்குது. அது எல்லாமே வந்துட்டு தோட்டத்தில் மேயறதுக்கு கட்டியிருக்காங்க. பகல் டைம்ல பெரும்பாலும் வெயில் இல்லாத டைம்ல ஆடுகளை வெளியில இந்த மாதிரி வந்துட்டு வலை வச்சு அமைச்சு தடுத்துருக்காங்க. இதுக்குள்ளதான் வந்து ஆடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடுகள் வந்து தனித்தனியா இருக்கும். அதாவது பொட்டை ஆடுகள் தனியா, கெடா ஆடுகள் தனியா, குட்டி தனியா இருக்கும். இப்ப குட்டிகளை எல்லாத்தையும் அதோடைய கூட்டுல இருந்து திறந்து விட்டுருக்காங்க. எல்லாம் வந்து அதோடைய தாய்கிட்ட அழகா ஆரோக்கியமா பால் குடிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. இளங்குட்டிகள் எல்லாத்தையும் இந்த தடுப்புக்குள்ளதான் வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. இப்பதான் திறந்து விட்டுருக்காங்க. போய் பால் குடிச்சிக்கிட்டு இருக்குது. எப்பவும் சாயந்தரம் 4 மணி ஆச்சுன்னா மாடுகளுக்கு தண்ணி காட்டுறது வழக்கம். மாடுகளுக்கு தண்ணி காட்டுறதுக்காக தீவனம் வந்து நம்ம ஷெட்டுக்கு ஓரத்திலேயே வந்து சின்னதாக ஒரு அறை அமைச்சிருக்காங்க. அதுக்குள்ளதான் மூட்டையில அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இங்க ஒவ்வொரு மாட்டுக்கும் சுமார் 3 டப்பா அளவுக்கு வந்துட்டு இந்த கலப்பு தீவனம் கொடுக்குறோம். இது கடையில் வாங்கிட்டு வர தீவனம் தான். SKM, Godrej இந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. இல்லை மில்கி மிஸ்ட்ல கூட இந்த மாதிரி தீவனம் வருது. அந்த மாதிரி தீவனத்தில் 3 3 டப்பா, அதாவது ஒரு 3 கிலோ அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். 3 டப்பா ஒன்றுக்கும்.
ஆ ஆமாங்கண்ணே.
அது என்னதுங்கக்கா?
புண்ணாக்கு.
புண்ணாக்கு தூள்.
ஆ
ம். கலப்பு தீவனம் 3 டப்பா, அது கூடவே வந்துட்டு தூள் புண்ணாக்கு விற்கிது, அதில் ஒரு டப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு தவிடு தனியாக இருக்குது. இது வந்து கருக்கா தவிடு தான். இதில் ஒவ்வொரு டப்பா வந்து போடுறாங்க ஒவ்வொரு மாட்டுக்கும். மொத்தமாக எல்லாத்தையும் பக்கெட்டில் போட்டு எடுத்துக்கிட்டு இதை கொண்டு போய் மாட்டோடைய தொட்டியில் வந்து போட்டு தண்ணி திறந்து விட்டு ஊற வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு வந்துட்டு பால் கறந்ததுக்கு அப்புறம் வந்து கொண்டு போய் அவுத்து விடுவாங்க. போய் இந்த தண்ணி எல்லாத்தையும் மாடு குடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கோழிக்கே வந்துட்டு சின்னதாக வந்து வலையமைச்சு அதுக்குள்ளே வந்துட்டு கோழியை விட்டுருக்காங்க. ஏன்னா குஞ்சு சின்னதாக இருக்கிறதுனால வெளியே விட்டோம்னா பருந்து வந்து தூக்கிட்டு போயிடும். அதனால இந்த மாதிரி பாதுகாப்பு அமைச்சு அதுக்குள்ளே வந்து கோழிகளையும் குஞ்சுகளையும் விட்டுருக்காங்க. இந்த அக்கா பேர் வள்ளி, பக்கத்தில் தான் இருக்குது இவங்களுடைய வீடும். இவங்க வந்துட்டு டெய்லியும் ரெகுலராக தங்கச்சி வீட்டுக்கு வேலைக்கு வந்துருவாங்க. மேக்சிமம் எல்லா வேலையும் மாடு பராமரிக்கிறதுலேருந்து காட்டில் இருக்கிற எல்லா வேலையும் இவங்களே பார்த்துக்குவாங்க. காலையில் வருவாங்க, மதியம் இங்கேயே சாப்பிட்ருவாங்க, சாயந்தரம் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துருவாங்க.
அதான் புல்லு பிடுங்கணும், புல்லு பிடுங்கணும், புல்லு வரப்பலாம்.
கோபி அதையும் திறந்து விட்டுரு.
அது திறக்கட்டும், போகிற நிறுத்திக்கலாம்.
மாட்டுக்கு இந்த மாதிரி தீவனம் போட்டு தவிடு போட்டு வைக்கிறத வந்துட்டு எங்கள் ஊரில் தாலி வைக்கிறதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ல சொல்லுங்கள். மாடுகளுக்கு போடுற தீவனத்தை கீழே இறைக்காம சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு டயர் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இது பெல்ட் டயரு, நெல் இருக்கிற மிஷினுடைய டயர் தான்.
வந்து வந்து உக்காருங்க.
தூக்கு தூக்கு, ஒரு போட்டி, உன்னால தூக்க முடியுதான்னு பார்க்கலாம். தூக்கு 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 தூக்கு. மாடு பெரும்பாலும் பகல் நேரத்தில் வெயில் அடிக்கிற டைமில் ஷெட்டுக்குள்ளே இருக்கும். நைட்டில் பெரும்பாலும் இந்த இடத்துல தான் கட்டுவோம். இந்த இடத்துல இப்போ வந்து காரை போட்டாச்சு, சிமெண்ட் காரை. இதனால் கட்டுத்தரையை சுத்தம் பண்ணுறதும் சுலபம் தான். மாடு போடுற சாணத்தை மட்டும் அள்ளிட்டு தண்ணியை அடிச்சு விட்டா போதும். அந்த வேஸ்ட் எல்லாமே இந்த வழியாக வந்துட்டு இங்கே அடியில் பைப்பு கொடுத்துருக்குறாங்கல்ல, இது வழியாக இந்த சைடில் இருக்கிற தண்ணி எல்லாமே இந்த சைடு வந்து சேர்ந்துரும். இந்த சைடில் நம்ம தோட்டம் இருக்குது, தோட்டத்துக்கு போயிடும் அந்த தண்ணி எல்லாமே. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே தான் எருவு குழி இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து மாடு போடுற சாணத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த இடத்துல கொட்டி சேகரித்து வைப்போம். இது வந்து நாளடைவில் வந்து மக்கி எருவாக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இது நல்லா மக்குனதுக்கப்புறம் இதை கொண்டு போய் டிராக்டரை வச்சு நமக்கு தோட்டத்தில் கொண்டு போய் கொட்டி பரப்பி விட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உழவு ஓட்டி அதுக்கப்புறம் புது பயிர் வைப்போம். இந்த செவலை மாடு ஏற்கனவே நம்ம வீட்டில் தான் இருந்தது. தங்கச்சி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு மாடும் கண்ணுக்குட்டியும் கொடுக்கறது எங்கள் ஊரில் ஒரு வழக்கம். அப்போ தான் வந்து இந்த மாட்டையும் கண்ணுக்குட்டியும் வந்துட்டு நம்ம வீட்டில் இருந்து தங்கச்சி வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டோம். மக்காச்சோள தட்டை எல்லாத்தையும் ஒடிச்சிக்கிட்டு வந்து இந்த இடத்துல இந்த ட்ரக் இருக்குது. ட்ரக்கோட கலப்பை மேலே தான் வந்துட்டு சேகரித்து வச்சுருக்காங்க. இது மாடுகளுக்கு வந்துட்டு நைட் நேரத்தில் சாப்பிட்றதுக்காக கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாய்க்குமே அழகாக சின்ன சைஸில் ஒரு செட் அமைச்சிருக்காங்க. இது வந்துட்டு கீழே வந்துட்டு நல்லா குச்சி நிறுத்தி 4 மூளைக்கும் அதுக்கப்புறம் மேலே செட் அமைச்சிருக்காங்க. அதாவது பரண் மேலே ஆடு வச்சு வளர்ப்போம்ல, அந்த மாதிரி வந்து பரண் மேலே நாய்க்குட்டியை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒய்ஃபு பால் கறக்க கற்றுக்கிட்டது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் வந்து மாடுகள் இருந்தது. இருந்தாலும் வந்துட்டு அங்கே பால் கறந்ததே கிடையாது. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நானே கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு ஆர்வமாக போயிட்டு நம்ம மாடு வந்து செவல மாடு ஒன்று இருக்கும். அது வந்துட்டு ரொம்ப அமைதியான மாடு. அதுக்கிட்ட தான் பால் கறக்க கற்றுக்கிட்டா. தங்கச்சி வீட்டில் பால் கறக்கிறதுக்கு மெஷின் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு என் ஒய்ஃப் வந்துட்டு அவள் வேலை பார்க்குற ஆஃபீஸில் வந்துட்டு நான் ஊருக்கு போனேன்னா மாட்டு வேலையெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. அதனால் இதை நான் ஒரு ப்ரூஃபாக காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவளே ஒரு ஆர்வமாக போய் இன்னைக்கு பால் கறந்துக்கிட்டு இருக்கிறா.
நீ படிக்கிற ஆர்வத்துக்கு ஒரு அளவே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கட்டுத்தரையிலேயே உக்காந்தே வந்துட்டு பேனா வச்சு நோட்டில் ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கிறான். நம்ம பக்கத்தில் வந்து நின்று கையை நீட்டுறதை பார்த்துட்டு நமக்கு ஏதோ சாப்பிட்றதுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு எல்லா ஆடுகளும் நம்ம நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆடு பார்க்கறதுக்கு அழகா இருக்குது. உடம்பு வெள்ளையா, கழுத்துக்கிட்ட மட்டும் வேற கலரு, காது வேற கலரு. அதுவும் போக நெத்தியில பார்த்தீங்கன்னா முடி நிறையா இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு அழகாவும் வித்தியாசமாகவும் இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக தட்டு நறுக்கிட்டு இந்த தட்டை கொண்டு போய் நம்ம இந்த சைடில் இருக்கிறதுல அந்த தொட்டியில் கொட்டிட்டு இப்போ மாடுகளை ஒன்று ஒன்றா பிடிச்சி கொண்டு வந்து இந்த இடத்துல கட்டி வந்து நம்ம பால் கறக்க போகிறோம். அப்பா தங்கச்சிக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நான் இந்த மாடை வச்சிருக்கிற வரைக்கும் ஒரு எலும்பு கூட தெரியாமல் ஆரோக்கியமாக கொழு கொழுன்னு வச்சிருந்தேன், நீ வந்து எலும்பு தோலுமா மாற்றிட்ட என்னோட மாட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிண்டல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க என்னுடைய தங்கச்சிக்கிட்ட. இந்த பால் கறக்கிற மிஷினு இப்போ ரீசெண்டாக தான் வாங்குனுச்சு. விலை சுமார் ஒரு 30,000 கிட்ட வந்துச்சு. நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே பால் கறக்கிற மிஷினுக்குன்னு தனியாக ஒரு கடை வந்திருக்குது. அதில் ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து புது மிஷின்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. அங்கே போய் நேரில் பார்த்து தான் இந்த மிஷினை நாங்கள் வாங்கினோம். நம்ம வீடியோவுடைய கமெண்ட்ஸில் நிறைய நண்பர்கள் வந்து பால் கறக்கிற மிஷின் என்ன மிஷின் வாங்கலாங்கிறத பற்றி ஒரு சஜஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஏதாவது கடை இருந்தால் நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிஷினை வாங்குங்க. ஏன்னா வந்துட்டு நான் ஒரு தப்பு பண்ணுனேன், வீடியோ பார்த்துட்டு யூடியூப் வீடியோவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் ஏன்டா இந்த மிஷினை வாங்கணும்னு சொல்லிட்டு வருத்தப்படுற அளவுக்கு நிறைய செலவு வச்சிருச்சு. இந்த தட்டு நறுக்கிற மிஷின் இருக்கிறதுனால வேலை ரொம்ப ஈஸியாகவே முடியுது. இந்த தட்டை நம்ம அப்படியே கொண்டு போய் மாடுகளுக்கு போட்டோம்னா வந்துட்டு பாதி சாப்பிட்டு வந்துட்டு முக்கால்வாசி வேஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம மிஷினில் கொடுத்து நறுக்கிட்டோம்னா துண்டு துண்டு தான், அதாவது ஒவ்வொரு இன்ச் அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்கி கொடுத்துருது. இந்த மிஷின் சேஃப்டிக்குமே ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. தெரியாதத்தனமாக நம்ம கை வந்து பிளேடில் படக்கூடாதுங்கிற அளவுக்கு வந்துட்டு சுற்றியும் வலை அடிச்சிருக்கிறாங்க. அதுவும் போக இந்த மிஷினில் வந்து நம்ம தட்டு எடுத்து வச்சா போதும், உள்ளே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிற ரோலர் மூலியமாக தட்டு தானாக உள்ளே இழுத்து நமக்கு வெட்டி துண்டு துண்டாக வெளியே நமக்கு கிடைச்சிரும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வழியாக நறுக்கி வெளியே வர தட்டு இந்த அளவுக்கு தூள் தூளாக ஆக்கிடுது. இதை வந்து நம்ம மாடுகளுக்கும் போடலாம். நம்மக்கிட்ட ஆடு இருக்கிறதுனால ஆடுகளுக்கும் இதை தீவனமாக கொடுக்குறோம். ஆடுகளும் வேஸ்ட் இல்லாமல் இது எல்லாத்தையும் சுத்தமாக சாப்பிட்ருது. ஆடுகள் எல்லாம் வெளியே ஷெட்டில் இருக்குது. இப்போ வந்து ஆடுகள் அங்கேருந்து திறந்து விட போகிறோம். அதுக்காக வந்துட்டு இப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் தீவனம் கொட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த மிஷின் இருக்கிறதுனால எவ்வளோ சௌகரியமாக இருக்குது பாருங்க. தங்கச்சி வந்து மாட்டி விட்டுட்டு அந்த பக்கம் போய் தட்டு நறுக்கிக்கிட்டு இருந்தாங்க. பையன் தான் பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தான். பால் கறந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவன் சொன்னான். அதுக்கப்புறம் வந்துட்டு தங்கச்சி இதை மாட்டி விட்டுட்டு மாடை வந்து அவங்க மாமியார்கிட்ட கொடுத்து விட்டுட்டு இன்னொரு மாடு பால் கறக்க வேண்டியது இருந்தது. அதை கொண்டு வந்து இங்கே பிடிச்சிட்டு வந்து கட்டியாச்சு. பால் கறந்த மாட்டை கொண்டு போய் நம்ம ஏற்கனவே மாட்டுக்கு வந்துட்டு தீவனம்லாம் போட்டு வச்சிருந்தோம்ல, இப்போ கொண்டு போய் அங்கே கட்டிட்டாங்க. மாடுகள் இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் குடிச்சிக்கிட்டு இருக்குது. பொதுவாக மாடுகளுக்கு இந்த மாதிரி தீவனம் தண்ணி வைக்கும்போது நம்ம வந்து கையை விட்டு கலக்கி விட்டு பக்கத்துலேயே இருக்கிறது நல்லது. இல்லைனா வந்துட்டு உள்ளே முழுகி இருக்கிறத எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து போட்டு வேஸ்ட் பண்ணிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு தெரியும், உள்ளே பூந்து அடியில் இருக்கிற தீவனத்தை எல்லாத்தையும் பொறுக்கி தின்னுட்டு இருக்குது.
ஓடு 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 ஓடு.
ஏற்கனவே ஆடுகள் சாப்பிட்றதுக்கான தீவனத்தை வந்து அடித்து அந்த பக்கம் கொட்டியாச்சு. ஆடுகள் எல்லாம் வெளியில இருந்து அவுத்து விட்ட உடனே எல்லாமே வேகமாக ஓடி வந்து சாப்பிட்றதுக்கு போயிடுச்சுங்க. குட்டிகளும் சேர்ந்து எல்லாம் ஒரே ஷெட்டுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து உள்ளுக்குள்ளேயே தனியாக ஒரு அறை இருக்குது. அதை திறந்து விட்டால் போதும், குட்டிகளுக்குன்னு தனியாக இருக்கிற அறைக்குள்ளே எல்லா குட்டிகளும் போயிடுச்சு. இந்த மிஷின் இருக்கிறதுனால இன்னொரு சௌகரியம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம மாட்டி விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். மாடுகள் அமைதியாக தான் நிற்கும். இதுவே நம்ம மாடுகளை கையிலேயே பால் கறந்துக்கிட்டு இருந்துட்டு புதுசாக மிஷின் வாங்கி ஃபஸ்ட்டு டைம் மாட்டும் போது வந்து மாடுகள் பயந்துக்கும். ஆனால் நாளடைவில் வந்துட்டு மாடுகள் வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் அமைதியாக தான் இருக்கும். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம அதிக எண்ணிக்கையில் வளர்க்கும் போது தீவனம் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வெளியே ட்ரம் அமைச்சு பேஷன் மாதிரி இருக்குதுல்ல, இந்த மாதிரி அமைச்சு அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம தீவனம் கொட்டி ஆடுகளை விட்டோம்னா தான் வந்துட்டு சேதாரம் நமக்கு குறையும். இல்லைனா நீங்கள் கீழே அப்படியே தீவனத்தை போட்டிங்கன்னா எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிடும். அதே மாதிரி இங்கே ஷெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது பரண் அமைச்சு வளர்க்குற ஆடு அமைப்பு ஷெட்டு கிடையாது. இது நார்மலாக கீழே தான் இருக்குது. அதனால் ஆடுகள் போடுற வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே வந்துட்டு டெய்லியும் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அது நமக்கு வேலை அதிகமாக இருக்கும், ஆடுகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை அமைச்சிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு. அதனால் ஆடுகளுடைய வேஸ்டேஜ் எல்லாமே கீழே போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் கீழே வேஸ்டேஜ் நிறையா சேர்ந்ததுக்கப்புறம் இந்த கட்டையை அப்படியே அழகாக தூக்கிட்டு கீழே இருக்கிற வேஸ்டேஜை எல்லாத்தையும் நம்ம வந்து சேகரித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எருவாக பயன்படுத்திக்கிடலாம். நம்ம தங்கச்சியோடைய மச்சாண்டார் வீட்டில், அதாவது அவங்க ஹஸ்பண்டோடைய அண்ணன் வீட்டில் வந்துட்டு பரணமைச்சு ஆடுகள் வளர்க்குறாங்க. அது ஒரு நாளைக்கு நான் வந்துட்டு வீடியோ எடுத்து தனியாக நான் அப்லோட் பண்ணுறேன். பால் கறக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சேகரித்து வச்ச பால் எல்லாத்தையும் வடிகட்டி கேனில் ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு இதை கொண்டு போய் சொசைட்டியில் வந்து சேல் பண்ணிடுவாங்க. பக்கத்துலேயே ஆவின் சொசைட்டி இருக்குது. அங்கே தான் வந்து தங்கச்சி வீடு பால் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்தம் 3 மாடு வந்து இப்போ கறவையில் இருக்குது. ஏற்கனவே 2 மாடு வந்து மிஷினில் கறந்தாச்சு, ஒரு மாடு வந்து கையில் கறந்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் கொண்டு வந்து தண்ணி காட்டி இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு பசுந்தீவனம் வந்து இந்த தொட்டிக்குள்ளே போட்டிருக்கிறாங்க. எல்லா மாடுகளையும் கொண்டு வந்து இந்த இடத்துல கட்டிட்டாங்கன்னா தண்ணி குடிச்சதுக்கப்புறம் மாடுகள் வந்து பசுந்தீவனம் சாப்பிடும். பால் 1 லிட்டரு எங்ககிட்ட எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பாலோடைய ஃபேட்டை பொறுத்து மாறுபடும். தோராயமாக வந்து ஒரு 35 ரூபாய் கிட்ட ஒரு லிட்டருக்கு வந்து எடுத்துக்கிறாங்க.
தனியார் கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது வந்து ஆவின்ல வந்து விலை கொஞ்சம் கம்மி தான். இதே எங்கள் ஊரில் வந்துட்டு நாங்கள் வந்து மாடுகளுடைய பாலை எல்லாத்தையுமே வந்து பக்கத்தில் வந்துட்டு மில்கி மிஸ்டோட வந்து சொசைட்டி இருக்குது. அங்கே கொண்டு போய் வந்து பால் சேல் பண்ணுறோம். அங்கே இதை விட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். சுமார் 35லேருந்து 40 ரூபாய், சில மாடுகள் வந்து 45 ரூபாய் வரைக்கும் கூட வந்து பால் ரேட்டு போகும். இங்கே பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டு தோட்டத்தில் வந்து ஆடுகளுக்கு தேவையான தீவனம் வேலி மசால் கொஞ்சம் இடத்துல இருக்குது, சவுண்டல் இருக்குது. அதுவும் போக மாடுகளுக்கு தேவையான சூப்பர் நேப்பியர் தீவனமும் இங்கேயே பயிரிட்டிருக்காங்க. கண்ணுக்குட்டிகள் எல்லாமே தோட்டத்தில் மேயறதுக்காக கட்டியிருந்தோம். இப்போ வந்து அதெல்லாம் பிடிச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கே பயங்கர சூப்பராக இருக்குது. அதாவது நாட்டு மாடு நாட்டு மாடு தான் அப்படிங்கிற அளவுக்கு பார்க்கறதுக்கு தோற்றமே செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க, ஒரு கம்பீரமாக. தங்கச்சி பையன் கண்ணுக்குட்டியோட நெத்தியில நீவி கொடுத்துக்கிட்டே இருந்தான். டேய் எவ்வளோ நேரம்டா நீவு, அவுத்து கூட்டிகிட்டு போடா, நான் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அது திமிரி ஓடிருச்சு அந்த பக்கம். ஏன்னா கண்ணுக்குட்டிகளை கொண்டு வந்து இங்கே மேய கட்டி ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஈவினிங் ஆனதுனால கொண்டு போய் நம்ம கட்டலாம், தண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். தண்ணி தொட்டியை பார்த்த உடனே கண்ணுக்குட்டி வேகமாக ஓட்டம் பிடிச்சிருச்சு. இந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சிக்கிட்டு வரும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா ஆளை போட்டு கீழே இழுத்து தள்ளிவிட்டு போகிற அளவுக்கு வேகமாக ஓடும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்குது பாருங்க. அவனை பிடிச்சி கீழே இழுத்து போட்டுரும் போல இருக்கு. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து ரெகுலராக மாடு சம்மந்தப்பட்ட வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ நான் வந்துட்டு வேலை நிமித்தமாக சென்னையில் இருக்கிறதுனால, ஊரில் இல்லாததுங்கிறதுனால வந்து அடிக்கடி என்னால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியல. எப்போல்லாம் ஊருக்கு போகிறேனோ அப்போ வீடியோ இந்த மாதிரி எடுத்து அதுக்கப்புறம் தான் என்னால் வீடியோ எடிட் பண்ணி வீடியோ போட முடியுது. இதனால தான் நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு ஃபுல் லென்த் வீடியோவுக்கும் அடுத்த வீடியோவுக்கும் ரொம்ப டைம் கேப் ஆகிடுது. இனிமேலாவது என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு முயற்சி பண்ணுறேன். அடிக்கடி ஊருக்கு போயிட்டு வீடியோ எடுத்துட்டு பெரும்பாலும் வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ அப்படிங்கிற அளவுக்கு என்னால் முயற்சி பண்ணி பார்க்குறேன் வீடியோ போடுறதுக்கு. இவனுக்கு இந்த நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டியை பார்த்தா எப்படி இருக்குமோ தெரியல, அதுக்கிட்டேயே போயிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதுவும் தலையாட்டி ஆட்டி கம்முன்னு போறையா இல்லைன்னா முட்டி தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.